பனைமரம் தமிழர்களோட வாழ்வியலில் ஒன்றி போன சில மரங்களில் பனைமரத்துக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. பனைமரம் நல்ல கடினமாக இருக்கக்கூடிய அதே நேரத்தில் இலகுவாக கொஞ்சம் மென்மையாகவும் இருக்கக்கூடிய மரம். கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்குல்ல. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கஜா புயல் வந்துச்சுல்ல, அந்த நேரத்தில் அந்த புயல் தாக்கி போன பகுதிகளில் இருந்த தென்னை மரங்கள் எல்லாமே வேரோடையும் இல்லை தண்டோட முறிஞ்சு விழுந்து மொத்தமாக தோப்போடு அழிஞ்சு போன நேரத்தில் அந்த தோப்புகளை சுற்றி அதே பகுதிகளில் இருந்த பனை மரங்கள் எந்த பாதிப்பும் இல்லாமல் அப்படியே தெம்பாக நின்றுக்கிட்டு இருந்துச்சு. நான் அதை நேரடியாகவே போய் பார்த்துருந்தேன். பக்கத்துலேயே அந்த தென்னை மரம் விழுந்திருக்கும், அதுக்கு பக்கத்துலேயே அந்த பனை மரம் அப்படியே தெம்பாக நின்றுக்கிட்டு இருக்கும். அதுக்கான காரணம் என்னென்னா பனை மரத்தோட அந்த தண்டு அமைப்பு தான். பனை மரத்தோட மொத்த அமைப்புமே புயலை தா தாங்கி வளரக்கூடிய அமைப்போடு தான் இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டை தாயகமாக கொண்ட மரம். நம்ம இந்தியாவில் அதிகமாக பனை மரங்கள் இருக்குது. உலகத்திலே இந்தியாவில் தான் அதிக பனை மரங்கள் இருக்குது. இந்தியாவிலேயே அதிகமாக தமிழ்நாட்டில் தான் அதிக பனை மரங்கள் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டோட மரம் அப்படின்றதுனால இங்கே அடிக்கடி புயல் தாக்குன்றதுனால அந்த புயலை எதிர்கொண்டு எப்படி நிற்கணுன்றதுக்கு தகுந்த மாதிரியே அந்த மரம் முழுக்க அமைஞ்சிருக்கு. அதோட வேர்கள் சல்லி வேர்களாக அப்படியே கிளை பரப்புன மாதிரி மொத்த மண்ணையும் இறுக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கும். அதே நேரத்தில் அதோட இலையும் பார்த்தீங்கன்னா விசிறி மாதிரி அமைப்பு இருக்கும். அதனால தான் அதை நம்ம விசிறியாக பயன்படுத்திப்போம். விசிறியாக பனைமட்டையை அப்படி விசிறும் போது அந்த காற்று அதில் பட்டு விலகி நம்ம முகத்துக்கு வந்து படும்ல, அதான் அந்த மட்டையோட அமைப்பே. அந்த மட்டை இப்படி இருக்கும். அதில் போய் காற்று படும்போது அந்த காற்றை அப்படியே எல்லா சைட்லேருந்தும் பிரித்து விட்டு மரத்தை அந்த காற்று அழுத்தாத மாதிரி அந்த மட்டைகள் பார்த்துக்கும். மட்டையும் இந்த மாதிரி பயன்படுறதா இருக்கா, புயலை தடுக்கிறதுக்கு பயன்படுதா. அதே மாதிரி அதோட தண்டை பார்த்தீங்கன்னா வெளியில் தண்டு நல்ல கடினமான அமைப்பில் ஒரு உறை போன்ற ஒரு அமைப்பால் மூடப்பட்டிருந்தாலும் உள்ளுக்குள்ளே நாரெல்லாம் சேர்ந்து சின்ன சின்னதாக காற்று இடைவெளியோடு சேர்ந்து இலகுவாக வளைஞ்சு கொடுக்கக்கூடிய தன்மையோட, ஒரு நாணல் எப்படி வளைஞ்சு கொடுத்து காற்றை எதிர்த்து நிற்கிதோ அதே மாதிரி வளைஞ்சு கொடுக்கக்கூடிய தன்மையோடு நிற்கும். எப்பயுமே காற்றடிக்கும் போது ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு கட்டிடமோ ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு அமைப்பும் சீக்கிரமாக முறிஞ்சு விழுந்துடும். ஆனால் இந்த மாதிரி வளைஞ்சு கொடுக்கக்கூடிய தன்மையோடு இருக்கக்கூடியது அவ்வளோ சீக்கிரமாக முறியாது. அதனால இது இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் இது இப்படி இருக்குது. அதனால நம்ம பனைமரம் இந்த மாதிரியான அமைப்பில் இருக்கிறனால தான் அவ்வளோ கடினமான புயலையும் தாங்கி நின்றுச்சு. அதே மாதிரி தான் இப்போ நம்ம வீடு கட்டுறதுக்கு கம்பி இருக்குல்ல, ராடு, அந்த டிஎம்டி ராடு இதெல்லாம் உருவாக்குறாங்கல்ல, அதை உருவாக்குறதுக்கு இதோட தொழில்நுட்பத்தை தான் பயன்படுத்துகிறாங்க. அந்த கம்பிகளை செய்யும் போது அது நல்லா பழுத்து இருக்கிற நிலையில் திடீர்னு அதை குளிர்விப்பாங்க. அப்படி உடனடியாக குளிர்விக்கும் போது அதோட வெளிப்புற உறை முழுக்க, அது வெளியில் இருக்க அந்த இரும்பு முழுக்க உடனே அப்படியே இறுகி போயிடும். ஆனால் உள்ளுக்குள்ளே அவ்வளோ சீக்கிரம் இறுகாமல் கொஞ்சம் மென்மையாக இருக்கும். அது கொஞ்சம் பொறுமையாக உலர வைக்கப்படும். அதாவது பொறுமையாக அது கொஞ்சம் குளிர்விக்கப்படும். அதனால உள்ளுக்குள்ளே கொஞ்சம் இலகுவாகவும் வளையக்கூடிய தன்மையோடையும் வெளியில் ஸ்ட்ராங்காகவும் இருக்கிறனால தான் அந்த கம்பிகள் கட்டிடத்தை தாங்கி எவ்வளோ காற்றையும் தாங்கி வளைஞ்சு கொடுத்து நிற்கிது. அதே மாதிரி பனை மரத்தோட பயன்களையும் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த விதையில் ஆரம்பித்து அதுலேருந்து கிடைக்கக்கூடிய பனங்கிழங்கு, பனை நொங்கு, பனம் பழம், பனை மட்டை, பனை மரமே கூட, அப்புறம் அந்த பதநீர், அதுலேருந்து இருக்கக்கூடிய கருப்பட்டி, பனங்கருப்பட்டி, இந்த மாதிரி ஏகப்பட்ட பலன்கள் பனை மரத்துலேருந்து நமக்கு இருக்குது. ஸோ நம்ம வாழ்வியோட ஒன்றி போன இந்த பனை மரத்தை பாதுகாக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஆனால் இப்போ நிறைய விவசாயிகள் அவங்களோட வயல் பகுதியில் இருக்கக்கூடிய பனை மரங்களை இது தேவையில்லாமல் நிற்கிதுன்னு சொல்லி அதை வெட்டி இந்த காலவா கொட்டான்னு சொல்லுவாங்களே, செங்கல் செய்யக்கூடிய சூளைகள், அதுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கேள்விப்படும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.